மக்களை போற்று மாமன்னு மாமன்னு மாமன்னு.
வாழ்க வாழ்க வாழ்க.
அவனுக்கு வச்சுக்கிறா பாரு. எங்க அண்ணா உட்காந்து ஏஞ்சி வந்து ஷேர் போடுறாரு அவருக்கு. ஏய் பாத்தியாடா, நம்மளுக்கு முன்னாடி மன்னர் வந்து உட்காந்துட்டாரு.
ஓ என்னடா? ஆமாடா.
சேர்ல எப்படி உட்காந்து ஒரு கை கட்டிக்கின்னு.
ஏ போடுறா.
ஏய் போடுற கைத்துல மாதிரி அவருக்கு சொல்றாங்க. மூஞ்சாச்சி மாதிரி எப்படி? டேய் எப்படிடா போடுற மாலியா?
ஏ ஐடி அட்டடா.
ஐடி ஐடி மாலை போடலாம், ஒருத்த சாவுக்கு போடுற மாதிரி போடுறான். ஐடி ஐடி மூஞ்சாச்சி மாதிரி எப்படி? அது தொண்டோட்டம் போன மாட்டேங்குது.
அறிவு, எனக்கு முன்பாக வரக்கூடியவன் நீ.
சொல்லுமா. ஆமா.
இன்று கால தாமதம்.
ஏ
சரி, மாலை கொண்டு வந்திய, எனக்கு தான் போடணும்னு பார்த்தேன். நீங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி போட அவசியம்.
எதுமா தப்பா நினைக்காத. மாலைனாவா உனக்கு வந்தேன்.
பிறகு
மாலையில இப்ப குண்டு வைக்கிறாங்க.
மாலையில குண்டு வைக்கிறாங்களா?
ஆமா, மாலையில மேல வைக்கிறது கிடையாது, அடியில தான் வைக்கிறாங்க.
அப்படியாடா? அடியில வைக்கிறாங்க.
ஆமா, மாலை உன் மேல போட்டா நீ மேல போடுவல.
அதனால நான் மேல போயிடுவேன்.
ஆமா, போய் சம்பளம் கொடுக்குறது யாரு?
நான் தான்டா கொடுக்கணும்.
நீ தானே கொடுக்குற.
ஆமாண்டா.
கூட்டி கொடுக்குறது நீ தானே.
என்னது
இல்ல கூட்டி
என்ன சொன்ன?
இல்ல.
ஏண்டா மாலையில குண்டு வைக்கிறாங்கன்னு சொன்ன ரைட்டு, கூட்டி வைக்கிறது நான் என்ன பண்ணணும் உனக்கு?
ஓ தப்பா நினைக்காத. சம்பளம் மேல போட்டு கொடுக்கறல.
அடடே, சம்பளத்தை ஏற்றி விட சொன்னியா?
ஆமா ஆமா, பின்ன கூட்டி கொடுக்குற புத்தி விட்டு
சரியா, நான் தான் தவறா புரிஞ்சுட்டேன். ஏய் ஏய், சரியாகட்டும்.
8 மணியில ஊர்ல வந்துட்டு நானு.
8 மணிக்கு அந்த ஊருக்கு வந்துட்டேன்.
ஆமா, யார் யாரே கார ஒருத்தர் கூட பதில் சொல்ல.
சைலன்ஸ்
ஏண்டா
ஓ
சைலன்ஸ் சைலன்ஸ் சைலன்ஸ்.
நீ கேட்ட கேள்விக்கு இந்த ஊர்ல பதில் தெரியல?
ஆமா, எல்லாருமே கேட்ட ஒருத்தரும் சொல்ல.
அப்படியா?
அதனால உன்னை கேட்டு போல தான் ஓடான்னு இப்போ.
என்ன கேட்க வந்திருக்க?
ஏய்
ஆமா
அப்படி என்ன கேள்வி கேட்ட நீ?
நீ கேள்றா, ஐயா சொல்றாரு.
எஜமா
நான் சொல்றேன்டா.
யார்
எஜமா நீ சொல்றியா?
ஆமாண்டா,
எவ்வளவு பெரிய ஆளு உனக்கு தெரியுமா தெரியாதா?
என்னடா?
நாட்டுக்கு மன்னர் கேள்வி கேட்ட பதில் சொல்ல சொல்றியா?
கேள்றா.
ஏ
இல்லாட்டி பர்கர் கேள்றா சொல்றாரா?
ஏய் இரு, நீ கேளு.
எஜமா, ஆண்டவா எலிக்கு எதுக்கு வேலை பச்ச?
எது
ஆண்டவன் எலிக்கு எதுக்காக வாழ படைச்சான்?
ஆமா ஆமா,
இதுதான் நீ கேட்ட கேள்வியா? இதுக்காடா இந்த ஊர்ல யாருக்கும் பதில் தெரியல?
யாரும் சொல்ல.
ஏய், உண்மையா சொல்ற?
ஓ ஏ உண்மைதான் சத்தியமா.
ஆண்டவன் எலிக்கு எதற்காக வாழ படைச்சான் இந்த ஊர்ல கேட்ட.
ஆமா, யாரும் சொல்ல.
அதனால இப்ப என்ன கேக்குற?
ஆமா.
நான் சொல்றேன்டா.
ஏ ஏ எஜமா சத்தியமா சொல்ற, நீ சொல்லிட்டுன்னு வச்சுக்க, அவுத்து போட்டு கோமன் தாடி இறங்கி ஓடிடுறேன்.
அப்படி சொன்னா நீ என்ன பண்ணுவ? எப்படி ஓடுவ?
ஏ கோமன் தாடா, ஏ கோமன்.
எப்படி ஓடுவ?
ஏண்டா ஏற்கனவே நீ போட்டுக்கிறதே கோமணம் துணி தான்.
சரிதான் சொல்லு விடு.
சரி ஆகட்டும், இருந்தாலும் நீ கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்றேன்டா.
ஏ ஏ ஓ
டேய், ஆண்டவன் எலிக்கு எதற்காக வாழ படைச்சான்?
ஆமா.
இதை நீ கேட்டிருக்க. இதுக்கு என்ன பதில் தெரியுமா?
என்ன பதில?
டேய்,
ஏ
சொல்லுங்க ஐயா.
ஐந்தறி உள்ள ஜீவ தளத்திற்கும்
ஆஹா,
ஆமா.
4 காலையும் ஒரு வாளையும் படைப்பது ஆண்டவன் பொருள்.
நாலு காலையும்
ஏ
அப்படி இருக்க எலி கூட ஒரு ஐந்தறி ஒரு ஜீவன், அதற்கு 4 காலையும் ஒரு வாழையும் படைச்சிருக்காண்டா.
ஆமா. ஏ கூட உள்ள உனக்கு தெரியல கண்ணுரு.
என்ன என்னடா எனக்கு தெரியல, உனக்கு தெரியுமா?
ஆமா. எனக்கு தெரியுமே.
சரி நீ சொல்லு.
எலி சேர்த்து போச்சுன்னா வாழை பிடிச்சி அப்பால் போடுறது.
என்னதுக்கா?
ஆண்டவன் எலிக்கு எதுக்குடா வாழை படைச்சானா, அது செத்து போச்சுன்னா தூக்கி போட்டு படைச்சிருக்கான்.
ஆமா.
ஏண்டா இதை கேட்கதான் எங்கடா வந்தேன் நீ?
ஓ என்ன?
மூஞ்ச மூஞ்ச பாத்தியா எப்படி இருக்கிறான் பாரு. ஏய் சரி என்ன என்ன
ஓ எதுமா இந்த ஊர்ல 10,000 கடன் கொடுத்துக்கிற நான்றா?
யாரா
இந்த ஊர்லயா 10,000 கடை கொடுத்துருக்க, நீயே கொடுத்துருக்க அப்படியா?
ஏ உண்மைதான், இந்த ஊர்ல 10,000. ஏ உண்மைதா? ஏ உண்மைதா? ஆமா.
சரி ஆகட்டும், என்னாச்சு?
எதுமா அந்த ஊர்ல 10,000 கடன் கொடுத்தனே, அந்த வீட்டான போற கேட்கலான்ட்டு அவங்கள்ட்ட ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்களா?
கடத்தை கேட்க போனேன். ரெண்டு பேரும் நம்பியா?
ஆமா.
பிறகு என்னாச்சு?
சின்ன பேரு நீ லூசு, பெரிய பேரு நான் லூசு.
சின்ன பேரு நீ லூசு, பெரிய பேரு நான் லூசு.
ஆமா.
ஏண்டா இப்படியெல்லாம் கழிவுத்தர பேர் வைக்கிறாங்களா?
ஏ ஏ கழிவுத்துல பேர் இப்படிதான் வச்சுக்கிறாங்க.
அப்படியா?
ஆமா.
சரியாகட்டும்.
நான் போற டைப் பார்த்து நீ லூசு வெளியே போயிட்டான்.
நீ கடனை கேட்க நேரத்தில் நீ லூசு வெளியே போயிட்டாரு.
வீட்டுல யாரு இருக்குது?
ஏண்டா நீ லூசு வெளியே போயிட்டா வீட்டுக்கு இருப்பது நான் லூசு.
ஏ
ஆனா லூசு.
டேய் வாங்க. ஏண்டா
ஓ
ஏதோ உன் வார்த்தை பிரகாரம் என்ன லூஸ் ஆகிற பார்த்தா நீ?
இல்ல தப்பா நினைக்காத,
ஏண்டா இது என்ன சொல்லிதான் தெரியணுமா இது?
ஏய் சரியாக சொல்லு.
தப்பா நினைக்காத. 10,000 கொடுத்தல, நான் கேட்கலான்ட்டு வீட்டான போனேன்.
ஆமாண்டா போனேன்.
நான் போற டைப் பார்த்து நீ லூசு வெளியே போயிட்டான்.
நீ போக நேரத்து நீ லூசு வெளியே போயிட்டாரு.
வீட்டுல யாரு இருக்குது?
ஏண்டா வீட்டு இருப்பது டேய் வேணாம், அடுத்தது போ.
எதுமா எழுந்து பாக்குறேன், மருத்துவமே கனவுதான்.
ஏண்டா உன் கணவன் அந்த சொல்ல வந்திருக்க?
ஓ நீ எப்படியே பாட்டு ஆளா இருப்ப?
ஏய் எதுக்கு?
இல்லம்மா சொல்றேன்.
சரி ஆகட்டும்.
எதுமா ஒரு மீன் தொட்டி ஒண்ணு வாங்கினேன்.
என்ன காலதாமதம்? மீன் தொட்டி வாங்கிருக்கியா?
யாரா?
ஆமா.
நீயா?
டேய் உண்மைதான்
ஏய்
வாங்கிருப்ப வாங்கிருப்ப.
என்ன?
மீன் தொட்டி வாங்கிருக்கியா?
டேய் உண்மைதான். 10 மீன் விட்டா அதுல ஒரு மீன் செத்து போச்சு.
10 மீன் வாங்கி விட்டுருக்க. சரிடா.
மீன் எத்தனைக்குது?
ஏண்டா ஒரு மீன் தொட்டி வாங்கி 10 மீன் உள்ள விட்டுருக்க, அதுல ஒரு மீன் செத்து போச்சு, மீதி இருக்கிறது 9.
என்ன? ஆமா. ஏ நான் உன் பேர் இருக்காங்களே.
ஏய் என்ன பார்த்து என்ன சொல்ற நீ?
இல்ல 10 மீன் விட்டா அதுல ஒரு மீன் செத்து போச்சு.
ஆமாண்டா.
இல்ல மீன் எத்தனைக்குது?
ஏண்டா ஒரு மீன் செத்து போச்சுன்னா
தெரியலனா என் தம்பி கூட கேட்டுக்கோ சொல்லுவான்.
ஏண்டா நீ சொல்லுவியா? ஏண்டா மீன் தொட்டில 10 மீன் வாங்கி விட்டுருக்கான், ஒரு மீன் செத்து போச்சு, மீன் எத்தனை இருக்கும் பாருடா.
வேற அவங்க கூட உனக்கு 9.
ஐயா ஐயா எல்லாரும் 9ன்றாங்க.
என்னடா
நான் ஒரு வாட்டி அட 9
ஏய் ஏண்டா 10 மீன்ல ஒண்ணு செத்து போச்சுன்னா 9 மீன் இருக்குன்னா மூதேவி.
ஓ சொல்ல தெரியுமா தெரியாதா?
என்னடா
தெரியலன்னா தெரியுன்னு சொல்லி போடு உள்ள.
ஏய்
உனக்கு தெரியல கம்மியா என்ன எனக்கு தெரியும்.
எப்படிடா எடு எப்படி
மீதி 10 மீன் இருக்கா?
ஏண்டா வாங்கி விட்டது 10 மீன், அதுல ஒண்ணு செத்து போச்சு.
என்ன? ஆமா. ஏ
9 மீன் எனக்கு உனக்கு 10 மீன் எப்படி வந்தது?
செத்து போன மீன் தொட்டி உள்ளதான் நிக்குது.
டேய் உன்னை நான் என்ன நினைச்சிட்டேன், உனக்கு கூட இருக்குதுடா.
ஓ ஆமா. ஏ உள்ள வச்சுக்கிறா.
என்னடா சரி ஆகட்டும்.
என்னடா? ஏ
வச்சு அனுப்பேன்.
இது வரைக்கும் நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லலையடா.
இந்த நாட்டு மன்னர் எந்த பொருள் சொன்னாலும் பாத்துல லூ போட்டு சொல்லு.
நீ எந்த பொருளை சொல்லினாலும் அதை பார்த்து லூப் போட்டு நான் சொல்லணும்.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா சொல்லு.
கண்டிப்பா நான் சொல்றேன்டா.
உண்மைவா?
கண்டிப்பா இந்த பந்தயத்துல நான் தான் ஜெயிப்பேன்.
ஏ நல்லா யோசனை பண்ணி சொல்லு.
என்ன?
கண்டிப்பா நீ ஜெயிச்சிருவ.
ஆமாண்டா.
Silent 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 silent.
அப்படி ஜெயிக்கலன்னா குத்துற.
என்னடா வேணும் உனக்கு? என்ன கடன் நான் தரேன்டா.
கண்டிப்பா குத்துருவ.
கண்டிப்பா.
அப்படி ஜெயிக்கலன்னு வச்சுக்க உன் மொண்டாட்டி எனக்கு குத்துடணும்.
அருமையான போட்டி.
ஏண்டா நான் ஜெயிக்கலன்னா என் பொண்டாட்டி உனக்கு கொடுத்துடணும்.
ஓ
ஆமா.
சரிடா, கண்டிப்பாக இந்த போட்டி நான் தான் ஜெயிக்கணும்.
ஏ கண்டிப்பா. ஆ
நான் பாத்துலாம்டா சொல்றேன்.
கொண்டாட்டி அடமான வச்சு
அப்புறம் பேச்சு மாற்ற மாட்டல.
பேச்சு நான் மாத்த மாட்டேன்டா.
விளையாடுறாரு பழகுது.
எதுமா எந்த பொருள் சொன்னாலும் பாத்திரம் அழுவு போட சொல்லு.
கண்டிப்பா நான் சொல்றேன்டா.
கையில் இது அது பாத்திரம் அழுவு போட்ட.
இது சாட்டை, சாட்டையிலு.
அப்ப இது அது பாத்திரம் அழுவு போட்ட.
இது பல்புடா, பல்புலு.
அப்ப இது அது பாத்திரம் அழுவு போட்ட.
இது ஸ்டேஜ், ஸ்டேஜிலு.
அப்ப இது அது பாத்திரம் அழுவு போட்ட.
அது மிருதங்கம், மிருதங்கலு.
அப்ப இது அது பாத்திரம் அழுவு போட்ட.
அது பெட்டி, பெட்டிலு.
இப்ப இரு இரு மாட்டி இரு.
டேய் என்னது?
ஏய் ஏய்
என்னடா நீ? டேய் என்ன என்னடா?
ஏய்
என்ன? ஏய் என்ன?
டேய் டேய் இரா இரா டேய் டேய்
இது
ஏண்டா உனக்கு ஏதோ சிறியவன்
ஓ ஓ
டேய், அது வேலைக்கு மேல மாட்டுதான் உனக்கு.
எத்தனையோ கேள்வி கேட்டேன், இதுக்கெல்லாம் நான் சொல்லியிருக்கேன்.
என்ன?
ஆனா ஒரு பூவை காட்டி இது பக்கத்துல லூப் போட சொல்றேன்.
ஓ ஏ என்ன என்ன சொல்லு.
இது என்ன தெரியுமா? பூ. ஒரு பூ பக்கத்துல லூப் போட்டா என்ன ஆகும் தெரியுமா?
உன்னால முடியும்னு சொல்லு.
உன்னால முடியுமா?
ஆ என்னால முடியுமே.
நீ சொல்ல பார்க்கலாம்.
இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது.
இதற்கு இன்னொரு பெயர்.
ஆமா, புஷ்பம்.
என்னடா பேர் இருக்கு? புஷ்பம். டேய் அறிவு, உன்னை என்ன நினைச்சிட்டேன்?
ஓ ஏ
பூவுக்கு புஷ்பம் என்பது மறுபெயர்.
ஆமா, அது பாத்திரம் அழுவு போட்ட.
எனக்கு தெரியாம போயிடுச்சு. புஷ்பலூடா.
அதான் உனக்கு தெரியல. ஆமா.
உண்மைதான்டா, நான் ஒத்துக்கொள்றேன்.
ஏ ஏ ஏ
இருந்தாலும் நான் என்ன கேள்வி கேட்டேன் அந்த கேள்விக்கு இது வரைக்கும் பதில் சொல்லல. உனக்கு என்ன
இல்ல, உன் உடம்பு டேமேஜ் ஆகுது.
அப்படியா?
சாப்பிட்றா வாய் சாப்பிட்றா.
ஆனா பிரியாணி போடுறாங்கடா இவ.
ஏய் சரி வாங்க.
மூஞ்சாச்சி பாரு. ஏய் என்ன போடா. எத்தாண்டா உள்ள இருந்து பெருசா சாம.
சரி ஆகட்டும்.
ஏய் போடா.
ஏய்
மறுக்க மூஞ்சாச்சி மாதிரி எப்படி
ஏய் போ.
ஏய் அட பாடா பாடா.
டேய்
ஏய் அவனடா. ஏய் உன்னிலடா. ஐயோ அவன பேசுறாங்க.
ஏய் விடு
ஐயா ஐயா ரொம்ப அடிக்காத, ரொம்ப அடிக்காத.
வாய்க்க.
ஓ ஓ தமா துண்டு பையன்.
ஏண்டா அவன் தான் சிறியவன், தவறு செய்துட்டான்.
ஆஹா ஐயா எங்க கேக்குறா?
நீ என்ன காலதாமதம்? என்னது மூதேவி ஆகட்ட சொல்லு.
ஐயா எங்க ஐயா ஏன் விஷயத்தை கேக்குறீங்களே? உனக்கு முன்னாடியே வந்துருக்கோம், ஏன்டா வரலன்னு கேக்குறேன்.
ஆமாண்டா.
ஐயோ வந்திருப்பாங்க.
என்னடா? ஏய் என்ன என்ன? ஏய் என்னடா?
தப்பா எடுத்துக்காத ஐயா, உனக்கு முன்னாடியே வரலாம் தான் வீட்டுல இருந்து கிளம்புறேன்.
சரிடா, உண்மைதான்.
எனக்கு கல்யாணம் ஆகி 6 மாசம் ஆச்சு, உனக்கு தெரியாமலையா?
ஏ மூதேவி, உனக்கு திருமணத்தை செஞ்சு வச்ச நான் தானடா.
நீ தான் வந்து கூட்டி வச்சுட்டு வந்தா.
என்ன வச்சா? கம்பெனில எல்லா பேரும் அந்த வாத்தியார் வந்து உங்களை கூட்டி வைப்பான்னு பாத்துங்கிறீங்க.
ஐயா தப்பா எடுத்துக்காதீங்க, அது நாக்கு திரும்ப போச்சியா.
நாக்கு ஆமாண்டா.
திருமணம் செஞ்சுட்டு வந்தீங்கல்ல, திருமணம் செஞ்சு நல்ல முறையில் வச்சுட்டு வந்தீங்க ஐயா, அதெல்லாம் எந்த ஒரு குறைபாடு இல்லைங்க.
பிறகு
கல்யாணம் என்னமோ சூப்பரா பண்ணிட்டு வந்தேன். ஆனா என் மாமியார்கிட்ட இருந்து மறுபடியும் கூப்பிடல.
பிறகு பிறகு என்னாச்சு?
எனக்கு ஒரே கஷ்டமாயி போச்சு. கல்யாணம் ஆகி ஒரு நாள் ஆகுதே மாமியார் மறுபடியும் கூப்பிடலன்னு சொல்லிட்டு நான் அப்பதான் யோசிக்கிறேன்.
என்னன்னு
அப்பதான் எங்க மாமியார் என்ன மறுபடியும் கூப்பிடுறாங்க. எனக்கு ஆசை வந்து போச்சு.
வந்துடுச்சு.
ஆனா மாமியார் மறுபடியும் பலமா இருக்க மாதிரி இருக்குது நினைச்சுக்கின்னு நான் எங்க மாமியார் வீட்டு கிளம்பி போயிருக்கிறேன் ஐயா.
மாமியார் வீட்டுக்கு போட, மாமியார் வீட்டுக்கு
எங்க போறேன்? மாமியார் வீட்டுக்கு போறேன். மாமியார் வீட்டுல பழக்கம் ரெடியா இருக்குன்னு நினைச்சுக்கின்னு யாரோ திருப்பி போய் மாமியார் வீட்டு வாசப்படி கேட்பானுங்க.
உள்ள போயிட்ட.
எடுத்து வச்சேன் காலை. காலை வச்சு என் மாமியார் ரெடியா இருக்கிறாங்க மாதிரி இருக்குது.
எதுக்கு?
மறு பிள்ளைய போடுவான், மறு பிள்ளைய போடுவான்னு சொல்லிட்டு ஓடுறாங்க, ஓடிடுறாங்க, அந்த பக்கம் போறாங்க, இந்த பக்கம் போறாங்க.
அடே
என்ன நடு வீட்டுல உட்கார வச்சு பெரிய தலைவாழையில வச்சு எடுத்து போடுறாங்க ஐயா.
உட்கார வச்சிட்டாங்க. பிறகு
எங்கேயோ பெரிய அப்பதான் நினைக்கிறேன், அடடே வாழை எலியே எவ்வளவு பெருசுக்குது, மாமியார் பலகாரம் எந்த பெருசு இருக்குதோ.
ஏண்டா உன் புத்தி ஒண்ணு விட்டு போது பத்தியா?
தப்பா எடுத்துக்காதீங்க,
மாமியார்ட்ட பழக்கம்.
தப்பா எடுத்துக்காத ஐயா. மாமியார் எடுத்து செஞ்சு வச்சுக்கிறாங்க பலகாரம்.
ஆமாண்டா.
அந்த பலகாரம் எவ்வளவு பெருசு வச்சிருக்கிறாங்களோ, இலதான் பெருசாக்குதா.
அடடே.
அவெல்லாம் காத்திருக்கிறேன்.
பிறகு என்ன பண்ணாங்க?
எங்க மாமியார் என்ன பண்றாங்க, நேரா ஊமுக்கு போயிட்டா, ஊமுக்கா ரூமுக்கு போயிட்டா ஒரு சொம்பு நிறைய தண்ணியா தர்றாங்க ஐயா.
எங்க போனாங்க? ஏய் ரூமுக்கு. பிறகு என்னாச்சு?
எள்ளு தெளிக்கிறதுக்கு மாதிரி இருக்குது. எள்ளு உள்ளங்கள் தண்ணி ஊத்தி எடுத்துன்னு அடிச்ச பொசுக்கணும். அது ஒரு மூலையா போய் நின்னுச்சு. இதுக்கு மேல பழகாரம் தரவன் நினைச்சுக்கின்னு அவளா காத்திருக்கிறாங்க.
பிறகு
எங்க மாமியார் திப்பு திப்பு ஓடி போயிட்டு எங்க மாமியார் ஒரு பெரிய சட்டியில தர்றாங்க ஐயா பலகாரத்தை.
பெரிய சட்டியில கொண்டு வந்திருக்காங்க.
எங்க மாமியார் சட்டி அந்த பெருசு
மாமியார் சட்டி அந்த பேசுக்குதா?
பெருசு குத்துங்க.
ஏய் பாத்திரம் பெருசா இருக்கு.
அதுவே செட்டியே பெருசாக்குது, பலகாரம் போய் இருக்கும் போல நினைச்சுக்கின்னு அவளா காத்திருக்கிறான் ஐயா.
பிறகு
எங்க மாமியார் அந்த சட்டி உள்ள கை விட்டா ரெண்டு களிமூத்தி வச்சு எலியில வைக்க.
களிமொத்த. ஏய் அழகான உணவுடா இது.
என்னது களிமுத்து?
ஏய் நம்ம நாட்டுல பாரம்பரிய உணவுனாக்கா களிதான்டா. நல்ல உணவு.
ஏன் உங்க மாமியார் வீட்டுக்கு போய் சாப்பிட்டீங்க?
ஏன்டா என்ன
6 மாசம் கழிச்சு மாமியார் வீட்டுக்கு போய் களிமுத்து போல துண்ணுமா? நானு எனக்கு ஒரே டென்ஷன் ஆகி போச்சு.
பிறகு என்னாச்சு?
தூக்கி அடிச்சு ஏழைய மாமியார் மூஞ்சில போச்சு.
பிறகு
போய் நேரா போய் மாமியார் திரும்ப போய் உக்காந்துட்டேன். நேரா என் மாமியார் வர்றாங்க.
வந்தாங்க.
மருமகனே மருமகனே வாடா சாப்பிட்றான்ற. மாமால போடி பழில் பழில் போய் இல்ல 6 மாசம் கழிச்சு வீட்டுக்கு வருவேன், நீ போடுவ களிமுத்து நான் சோபனமா பாரு மாதிரி.
ஏய் பிறகு பிறகு என்ன?
அப்பதான் என் மாமியார் சொல்றாங்க, மருமகனே இது களிமுத்து கிடையாது, இது பார்த்தா சிமிலி பலகாரம்ன்றாங்க.
சிமிலி பலகாரம்.
அதே சிம்பிளி பலகாரம்
எப்படி செய்வீங்கன்னு கேட்டா, இந்த வேர்க்கடலை கடலைப்பருப்பெல்லாம் போட்டு உரல போட்டு உலக வச்சு இடி இடி இடிச்சு இது நல்லா புடிச்சு செய்யற பலகாரம்.
உலக எங்க இடிக்கிறாங்க?
இல்லைங்க, உலக போட்டு
டேய் பிறகு
ஐயா உரல போட்டு உலக வச்சிருக்கிறாங்க. ஐயா நல்லா புடிச்சு செய்யற பலகாரம் நாங்க. எனக்கு இது களி முத்தனா களி முத்தான், இதை நான் சாப்பிட மாட்டேன் சாப்பிட மாட்டேன் கோஷன் உட்காந்துக்கிறேன்.
பிறகு
ரெண்டாவது வாட்டி முண்டாட்டி வந்தா கண்மன் சாப்பிட மாதிரி தெரியல. ரெண்டு பேரும் கம்முன்னு போய் படுத்துட்டாங்க ஐயா.
படுத்துட்டீங்க.
நான் என்ன பண்றது பாவம், மாமியார் வீட்டுல மாதிரி வந்து கூப்பிடறாங்கன்னு சொல்லிட்டு பட்டினி பசிமா போன மாமியார் வீட்டுக்கு. எனக்கு தெரியுமா களி முத்த போடுவாங்கன்னு.
பிறகு
எனக்கு பசி எடுத்துக்கிச்சு ஐயா. சரி கம்முன்னு போய் படுத்துடலாம், போய் வெளியே ஏதாவது போடாங்கன்னா துண்டு ஓடி போடலாம் நினச்சிக்கின்னு நேரா வீட்டுக்கு போறேன் ஐயா.
வீட்டுக்கு போனேன்.
வீட்டுக்கு போய் பாய் வீச்சு போட்டு படுக்கலான்னு பாக்குறேங்க ஐயா. பிறந்து உண்டு பாக்குற தூக்கம் வரல.
ஏண்டா பசியாடு படுத்தா எந்த மனுக்கு சுத்து வரும்?
ஐயோ என்னங்க பண்றது, பசி வேற எடுத்துக்கிச்சு, என்னடா பண்றதுன்னு பார்த்தேன். அப்பதான் ஒரு ஸ்மெல்லு ஒண்ணு வருது.
வாசனை.
என்ன வாசனைடான்னு பார்த்தா இந்த சிமிலி இடிச்சு வச்சுக்கிறாங்களா உரலு, அந்த உரல பக்கத்துல தாங்க இருக்குது.
ஏண்டா எள்ளும் வேர்க்கடலையை போட்டு இடிச்சா அவ்வளவு மனமா இருக்கும்.
ஓ ஐயோ ஐயா, அந்த வாசனைய மூக்குக்கு ஏறிச்சு பாரு, பசி தூண்டி விட்டுச்சுங்க.
தூண்டி விட்டுடுச்சு.
சரி இது எப்படிதான் இருக்குதுன்னு பாக்கலாம்னு சொல்லிட்டு என் கையெத்தி என் மாமியார் உரல விட்டேன் ஐயா.
கையை எடுத்து மாமியார் வரல விட்டு மாமியார் வீட்டு வரல.
ஐயா பக்கத்துல இருக்குது அந்த உரல், வீட்டு உரல விட்டுங்க. எடுத்து வாயில வச்சு பாரு. ஐயோ உங்க வீட்டு டேஸ்டா எங்க வீட்டு டேஸ்டா என்ன மாதிரி டேஸ்டா. அது மிஸ் பட்டுமே மிஸ் பட்டுமே, இதெல்லாம் கை விட்டு சாப்பிட்டா சாப்பிட்ட மாதிரி இருக்காது, தலையை உள்ள விட்டு நாக போட்டு நக்கலாம் சொல்லிட்டு விட்டாங்க உரல உள்ள தலையா மொத்த சிமிலி பழகாட்ட சாப்பிட்டாங்க.
ஆமாண்டா. பிறகு தலையை உள்ள விட்டேன்.
சாப்பிட்டு முடிச்சுட்டு தலையை வெளியே எடுக்கிறா, என் தலை வெளியிலே வரலங்க.
ஏண்டா இவ்வளவு தலையை கொண்டு போய் உரல உள்ள போட எப்படிடா வரும்?
ஐயோ நான் முயற்சி பண்றேன், வருமா வருமான்னு பாக்குறேன், வர மாதிரியே தெரியல.
பிறகு
சரி இப்படியே அப்படியே ஓடி போடலாம்னு சொல்லிட்டு அப்படியே அந்த உரல இஷ்டம் போறேன் ஐயா. எனக்கு நைட்டு தூங்கும் போது ஒரே ஒரு கெட்ட பழக்கம் இருக்குதுங்க, உள்ள ஒண்ணுமே போட மாட்டேன், ஒரே ஒரு வேஷ்டி கட்டுன்னு படிப்பேன்.
என்னது? பிறகு
மாமி வீட்டுல அந்த மாதிரி பட்டும் பாரு, இந்த பேகடை வர பேகடை வழியில போற வழியில இந்த வேஷ்டி ஆணில மாட்டிக்கிச்சு.
பிறகு
வேஷ்டி ஒரு பக்கம் பூச்சி. நான் எப்படி போறேன், பிறந்து மேடையில உரல இஷ்டம் போயிருக்கிறேன் நான்.
பிறகு
அப்படியே போன பாரு. சரியா எங்க மாமியார் விட்டு மாட்டு கொட்டா வந்துச்சுங்க.
ஆமாடா.
அன்னைக்குன்னு பார்த்து மாடு அறுத்து ஓட்டுக்குது மாதிரி இருக்குது. இந்த உரல அதோட நின்னு போச்சு. அதுக்கு மேல இசுக்கிறேன் இசுக்கிறேன் வரல.
வரல.
சரி இப்படியே நிக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே நான் எப்படி நிக்கிறேன், நாலு கால பாசில நின்னுக்கிறேன் நான். சரியா 4 மணி ஆச்சு ஐயா.
பிறகு
4 மணி ஆச்சுன்னா என் மாமியாருக்கு பால் கறக்கிற வழக்கமா இருக்குதுங்க.
ஆமாண்டா.
ஐயோ மாரியா தாத்தா, ஏன் நான் என்ன பண்ணுவோம் ஒண்ணுமே எனக்கு புரியல.
பிறகு
சரியா மணி 4 மணி ஆச்சு. என் மாமியார் எங்க வராங்க, பால் கறத்துக்கு ஒரு சொம்பு நிறைய தண்ணி எடுத்துக்கின்னு மாட்டு தென்னு வந்து நிக்கிறாங்க.
பால் கறக்க வருக்கிறாங்க.
அன்னைக்குன்னு பார்த்து மாடு அறுத்து ஓட்டுக்குது.
மாடு போயிருச்சு.
இந்த சொம்பு எடுத்துக்கின்னு வர வழியில கண்ணுக்குட்டி அவுத்து விட்டாங்க ஐயா. ஐயோ என்னன்ற ஏதுன்ற இந்த கண்ணுக்குட்டி திப்பு திப்புன்னு ஓடாச்சு பாரு.
ஓடாதுச்சு.
ஆத்தா யாரு மச்சி யாரு நாளைக்கு தெரியக்கூடாது.
எப்படா தெரிய மாட்டேங்குது?
நான் நாலு காலு பாய்ச்சி நிக்கிறேன் பாரு. நான் தான் உங்க ஆத்தா நினைச்சுக்கணும் வந்து டமாலு ஊத்திச்சு பாரு.
எனக்கு உள்ள கருத்தெல்லாம் கலங்கி போச்சுங்க.
அப்படியா?
இதோட விட்டுருவாங்க ஓடி போலான்னு பார்த்தா என் மாமியார் அந்த சொம்முன்னு தண்ணி எடுத்துக்கின்னு மாடு தேர்ந்து வர்றாங்க ஐயா.
பிறகு
நான் நாலு கால பாய்ச்சல் இருக்கிறேன், நான் தான் மாடு நச்சுக்கிண்டு என் மாமியார் நேரா கிட்ட வர்றாங்க. உள்ளங்கையில தண்ணி ஊத்துக்குன்னு எத்தனை அடிக்கிறாங்க, பொழிச்சு பொழிச்சு. என் மாமியார் எனக்கு அடிக்க அடிக்க எனக்கு அப்படியே தெம்பா இருக்குது.
அடா அடா.
அதே இதோட விட்டுருவாங்க போல இருக்குதுன்னு பார்த்தா மாமியார் பால் கறக்கிறதுக்கு வராங்க.
பிறகு
எடுத்து என் மடியில கை வச்சாங்க பாரு, கூட்டினாங்க 3 ஊரு. போன வாரம் தான் பசு மாடு வாங்கினேன். மாடு வாங்கும் போது 4 காம்பு இருந்துச்சு, இப்ப 3 காம்பு காணும், ஒரே காம்பு கொடுத்தாங்க.
ஆமாடா. என்னடா கால தாமதம் என்னடா இப்படி ஒரு கதவை சொல்றேன்.
தப்பா எடுத்துக்காதீங்க. ஊர் உள்ள வந்தேன், அற்புதமான சாப்பாடு சாப்பிட்டு கொட்டா பின்னாடி படுக்கிறான்.
ஆமாடா.
சரியான தூக்கங்க.
ஏண்டா
அந்த தூக்கத்துல அந்த கனவு தான் இது.
ஏண்டா கனவா சொல்லிருக்க?
யாராத்து கேட்டா?
இதுக்கடா எவ்வளவு நேரம் ஊங்காட்டிருக்க?
ஐயா ஆ விடு.
மூஞ்ச பாரு. சரி ஆகட்டும். ஏ அறிவு,
இல்லம்மா, இல்ல அவங்க அது கேட்டுல
ஆ
ஆமாடா
முடிச்சு பாஷா.
ஆ
உண்மைதான் முடிவு வச்சு
இல்ல உன் பொண்டாட்டி தரேன்னு அது
என் பொண்டாட்டியா?
அப்ப கூட அவன் பொண்டாட்டி கேக்குறாண்டி அம்மா.
தரேங்க.
சரி, என் பொண்டாட்டி கண்டிப்பா உனக்கு நான் தரேன்.
ஓ கண்டிப்பா போய் தெரிஞ்சுனே குத்தனை ஊடாண்டு போய்.
ஆமாண்டா, கண்டிப்பா நான் தரேன்டா.
ஏ
இருந்தாலும் என் பொண்டாட்டி உனக்கு என்ன ஆகுது, நீ யாரு சொல்லிப்போ.
டே அக்காவாகுது.
உங்க அக்காவை உனக்கு வேணும்.
ஏ
ஓய் அக்காவை தள்ளு போலான்னு பாக்குறா.
டே அறிவு,
ஓ
ஏ
இருந்தாலும் உன் கதையை விடுங்கள், என் கதைக்கு வருவோம்.
சொல்லுங்க ஐயா. ஆ ஆ புறப்பட்டு பார்க்கலாம்.
எனக்கு திருமணமாகி பல ஆண்டுகள் உருடாடி விட்டன.
ஹாஜி
எத்தனையோ செல்வத்தை வாரி வாரி கொடுத்த அந்த ஆண்டவன் எனக்கென்று எனக்கு பிறகு நாட்டை ஆள்வதற்கு ஒரு மயணம் இல்லையே என்ற குறையை தவிர ஆண்டவன் எனக்கு எவ்வித குறை வைத்தது கிடையாது.
ஆண்டவர் ஆ ஆழ்வதற்கு ஆஹா ஆஹா அப்படியா ஐயா இருக்குமா?
அப்படி இருந்தும் ஏய், என் மனதில் என்ன குறை தெரியுமா? எனக்கு பின் அரசாள ஒரு மகன் இல்லையே, எனக்கு பின் அரசாள இமை துணி முடி ஒரு மகன் இல்லையே. தவறு என்ன நான் புரிந்தேன், தவறு என்ன நான் புரிந்தேன், தவறனில் விழுந்தேனோ எனக்கு ஒரு மகன் இல்லையே. அறிவு, எத்தனையோ செல்வத்தை வாரி வாரி கொடுத்த அந்த ஆண்டவன் எனக்கு பின்பாக இந்த நாட்டை ஆள்வதற்கு ஒரு மயிலச்சலும் இல்லையே என்ற குறையை தவிர ஆண்டவன் எனக்கு எவ்வித குறை கிடையாது.
நிஜமா ஆண்டவர் ஆஹா. ஆள்வதற்கு ஆ ஆ ஆ ஆகட்டும்டா நிஜமா.
அப்படி இருந்தும் என்னுடைய மனைவிக்கு நான் குழந்தை, அவளோ எனக்கு குழந்தை என்று சந்தோஷமாக வாழ்ந்து வருகிறோம்.
ஆ ஓ, அப்படியா?
இருந்தாலும் இந்த நல்ல நேரத்தில் என்னுடைய மனைவி கனகவல்லியை நான் பார்க்க வேண்டும்.
ஆ, அவ்வளவுதானே, புறப்பட்டு பார்க்கலாம்.
ஓடிவா.